அனைத்து தரப்பு மக்களும் பயனடையும் வகையில் பல்வேறு திட்டங்களை வடிவமைத்து சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது மத்திய அரசு. இத்திட்டங்கள் விளிம்பு நிலை மக்களையும் சென்றடையும் நோக்கத்தில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை நிகழ்ச்சி செயல்படுத்தப்பட்டு வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் மலைவாழ் மக்கள் மட்டுமே வசிக்கக்கூடிய ஜவ்வாது மலை புங்கம்பட்டு நாடு தகரக்குப்பம் மலை கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அனைத்து துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் பங்கு பெற்று மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மத்திய நிதித்துறை இணை செயலர் ஹீமா பிந்து பங்கு பெற்று மலைவாழ் மக்களிடம் மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து கலந்துரையாடினார். மேலும் இந்நிகழ்ச்சியின் மூலம் கிராமப்புற மக்கள் பெரிதும் பயனடைவர் என தெரிவித்தார்.
நான் இங்கே திருப்பத்தூரில் புங்கம்பட்டு நாடு வந்தாச்சு. நான் இந்த விகசித் பாரத் சங்கல்ப் யாத்ரால டிஸ்ட்ரிக்ட் பிரபாரி ஆஃபீஸர் தான். இங்கே எல்லாம் கோஆப்ரேட் பண்ணிட்டு எல்லா central government departments and village president எல்லாரும் வந்தாச்சு. Villagers also came in big numbers. நல்லா பண்ணுறாங்க program and I hope this will be successful and I hope that all the villagers will take advantage of schemes available to them.
Pungampattu நாடு மலை கிராமத்தை சேர்ந்த மலைவாழ் மக்கள் இந்நிகழ்ச்சி பெரிதும் பயனுள்ளதாக அமைந்தது என தெரிவித்தனர்.
ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இது என்னன்னே தெரியாது. வர அடுப்பு எனி டைம் அடுப்பு கறியிலே வேலை செய்யணும், வர கொண்டு வரணும், எங்கேனா போகணுன்னா அவசரத்துக்கு எரியாது, மழையில் நனைஞ்சிட்டாலும் ரொம்ப கஷ்டம். அந்த டைமில் வந்து பிரதம மந்திரியோட யோஜனா திட்டம் வந்ததுனால அப்போ நாங்கள் ஃப்ரீ அடுப்பு கொடுக்குறாங்கன்னு சொன்னேன். அந்த ஸ்கீமில் வந்து எல்லாருக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து எங்கே போகணுன்னாலும் ஈஸியாக போகலாம், ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது ஒரு வேலை செய்யறதுக்கு. டக்குன்னு எல்லாம் வந்து பிரதம மந்திரிக்கு ரொம்ப ந நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மத்திய அரசு ஸ்கீம் பற்றியெல்லாம் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதை பற்றியெல்லாம் எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா என்னென்ன பண்ணணும், சேவிங்ஸு, செல்வ மகள் சேமிப்பு திட்டம், செல்வ மகன் சேமிப்பு திட்டம், இதை பற்றியெல்லாம் சொல்லி தந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மத்திய அரசு மூலிமா என்னென்ன ஸ்கீம் இருக்குது, அதுவும் இல்லாமல் பிரதம மந்திரி சுரக்ஷா யோஜனா ஸ்கீமை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதை பற்றி எங்கள் மக்களுக்கு எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு. இதை பற்றி தெரிய வச்சு எங்களுக்கு வந்துக்கிட்டு இதை பற்றி பயனடைய வச்சதுக்கு எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பல்வேறு வகையான நலத்திட்டங்களை வந்து மத்திய அரசு எங்களுக்கு தெரிவித்தாங்க. அதில் குறிப்பாக வந்து ட்ரோன் மருந்து தெளிக்கிறது, post office, health department and Ujjwala scheme, இன்னும் பல டிபார்ட்மெண்ட் வந்து சொன்னாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக வந்து எங்கள் மலைவாழ் மக்கள் வந்து ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்தது. இந்த திட்டத்தை அளித்த மத்திய அரசுக்கும் பிரதம மந்திரி அவர்களுக்கும் நன்றி மற்றும் என் கிராமத்தின் சார்பாக பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது லட்சியம் வளர்ச்சி அடைந்த பாரதம்.
நமது லட்சியம் வளர்ச்சி அடைந்த பாரதம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜவ்வாது மலை புங்கம்பட்டு நாடு தகரக்குப்பம் மலைவாழ் மக்களிடம் மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தகரக்குப்பம் மலை கிராமத்திலிருந்து அனுராதா.